Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு தடவை செஞ்சு வைங்க. அள்ளி அள்ளி போட்டு தட்டு நிறைய சாப்பிடுவாங்க. இனி வாரத்தில் ரெண்டு நாள் இந்த லஞ்சு தான் செய்வீங்க. ஒரு பருக்கை சோறு கூட மிஞ்சாதுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் ரெண்டு கட்டி பூண்டை உரித்து சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பூண்டை வதக்கிக்கங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. லைட்டாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து பூண்டோடையே நல்லா வறுத்துக்கங்க. பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் ஓரளவுக்கு வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறின பிறகு இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு தண்ணீர்லாம் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், தண்ணீர் சேர்க்கலை, பூண்டோட ஈரமே கரெக்டாக இருந்தது. இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த மசாலாவை சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சி வரட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிய வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா மசிய வதங்கி வந்ததும் இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பூண்டு விழுதை சேர்த்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டியதில்லை, மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் சாம்பார் பொடி சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் இதோட ஃப்ளேவரே. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதோட தண்ணீரை அளந்து ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் மூணு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. இப்போ தண்ணீரை ஊற்றி நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்ததும் ஒன்றரை கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. தண்ணீரை வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கங்க. இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெண்டு விசில் வரட்டும்.
ஊரே மணக்கும் அந்த அளவுக்கு நல்ல மணமான சுவையான பூண்டு மசாலா வெரைட்டி ரைஸ் ரெடி. ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல கமகமன் மணக்க மணக்க சுவையான வெரைட்டி ரைஸ் ரெடியாக எடுத்து இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இதை நீங்கள் மதிய லஞ்சுக்கும் செஞ்சு அசத்தலாம், லஞ்சு பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இது கூட சைடிஷ்ஷாக ஆனியன் ரைத்தா இருந்தால் சூப்பராக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் நல்லா காரசாரமாக உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிங்கன்னா கூட இன்னும் பிரமாதமாக இருக்கும். நான் முட்டை வறுத்து வச்சுருந்தேன், அட்டகாசமாக இருந்தது. வீட்டில் எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பாராட்டுனாங்க. உங்களுக்கும் இதே பாராட்டு இதே மாதிரி செஞ்சிங்கன்னா கிடைக்கும். கண்டிப்பாக நாளைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.